ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதத்துல திராவிட மாதமாகவே நாம் கொண்டாடிக்கிட்டு வரோம்.
திராவிட இயக்கங்களின் பல்வேறு வரலாற்று சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை தொடர்ந்து 4வது ஆண்டாக திராவிட மாதமாக கொண்டாடுகிறது திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. 30 நாட்களில் 30 திராவிட தலைவர்களின் வரலாறுகள் AI தொழில்நுட்பத்தின் மூலம் தலைவர்களை கண்முன் காணலாம். மேலும் தினமொரு சிறப்பு விருந்தினரின் சிறப்புரையை DMK IT விங்கின் அனைத்து விதமான சோசியல் மீடியாக்களிலும் நேரடி ஒளிபரப்பாக கேட்கலாம். செப்டம்பர் 1 முதல் திராவிட சிறப்பு நிகழ்ச்சிகளை காணவும் கேட்கவும் தகவல் தொழில்நுட்ப அணியின் அனைத்து சமூக ஊடக பக்கங்களிலும் இணையுங்கள்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.
1925இல் தந்தை பெரியார் அவர்களால் காங்கிரஸிலிருந்து சமூக நீதிக்காக வெளியேறி தனித்த ஒரு அரசியலுக்கு அப்பாற்பட்ட அரசியலை வழிப்படுத்துகின்ற, நெறிப்படுத்துகின்ற, பண்பாட்டு படையெடுப்புகளை எதிர்க்கின்ற, எல்லாவற்றுக்கும் மேலாக ஜாதி தீண்டாமை, பெண்ணடிமை, மூடநம்பிக்கை இவைகளை ஒழிப்பதற்காக துவக்கப்பட்ட இயக்கம்தான் சுயமரியாதை இயக்கம் என்ற தந்தை பெரியார் அவர்களது இயக்கம். தந்தை பெரியார் ஒரு முழு பகுத்தறிவாதி. தந்தை பெரியார் ஒரு ஒப்பற்ற சுய சிந்தனையாளர். அதன் காரணமாகத்தான் அவர் ரொம்ப அழகாக சொல்வதைப் போல சவால் விட்டு சொன்னார். பெயரை அமைத்த உடனே அந்த இயக்கத்திற்கு, உலகத்தினுடைய எல்லா அகராதிகளையும் புரட்டி போடுங்கள், எடுத்து பாருங்கள், சுயமரியாதை என்ற சொல்லுக்கு ஈடான ஒரு சொல் எங்காவது உண்டா என்று கேட்டார். இந்த இயக்கத்தின் பெயரே தனித்தன்மை வாய்ந்தது, சுயமரியாதை இயக்கம். இன்றளவுக்கும் உலகம் பூராவும் தேடினாலும் தந்தை பெரியாருடைய இயக்கமான இந்த இயக்கத்தின் பெயர் சுயமரியாதை இயக்கம் என்ற அளவிலே இருக்கிறதே தவிர வேறு அதற்கு போட்டியே கிடையாது. பகுத்தறிவாளர் இயக்கம்னா போட்டி இருக்கும், அதே மாதிரி சிந்தனையாளர்னா இருக்கலாம், அதே மாதிரி தாராள சிந்தனையாளர்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கலாம், நாத்திக அமைப்புகள் இருக்கலாம், இப்படி பல பெயர்கள் இருக்கலாம். ஆனால் சுயமரியாதை, அதுவல்லாமல் சுயமரியாதை என்பது மனித குலத்துடைய பொது சொத்து.
மனிதனுடைய அடையாளம் மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு என்று, அழகு என்பதற்கே ஒரு புது தத்துவத்தை வழங்கிய தந்தை பெரியார் இந்த கருத்தை மையப்படுத்தினார். இந்த இயக்கத்தினுடைய தோற்றம், அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய ஆக்கங்களும் நோக்கங்களை சிறப்பாக செய்யக்கூடியதாயிற்று. பல நேரங்களிலே பல அமைப்புகள் பதவிகளுக்காக கட்சிகளை துவக்குகிறார்கள். ஆனால் பதவிகளை விட்டு விட்டு இயக்கத்தை துவக்கிய பெருமை சுயமரியாதை இயக்கத்துக்கே உண்டு. தந்தை பெரியார் அரசியலிலே இருந்தார் 5 ஆண்டு காலம், அதுவும் தேசிய அரசியலிலே இருந்தார். அண்ணல் காந்தியடிகளை போன்றவர்களெல்லாம் பாராட்டக்கூடிய அளவிற்கு பெருமிதத்தோடு இருந்தார்கள். ஆனால் அவருடைய தத்துவம், அவருடைய இளமை காலத்திலிருந்து உருவான பல தத்துவங்கள், அறிவு சிந்தனை கதிர்கள் செயலாக்கப்படுவதற்கு உரிய கருவியாக தன்னுடைய இயக்கத்தை அவர் கையாண்டார். அரசியல் சுதந்திரம் என்று எல்லாம் சொல்லிக் கொண்டிருந்த நேரத்தில் சமூகத்தினுடைய விடுதலை என்று சொன்ன பெருமை தந்தை பெரியாருக்கு உண்டு. எதற்கு முன்னுரிமை என்று கேட்டால், சுயமரியாதை இயக்கத்தின் மூலமாக மனிதன் சமூக விடுதலை அடைந்தால் ஒழிய, சமூகத்தில் உள்ள பேதங்கள் அனைத்தும் நீக்கப்பட்டால் ஒழிய, சமத்துவ, சமவாய்ப்பு, சமனிய, சமதர்ம சமுதாயத்தை உண்டாக்கினால் ஒழிய மனித குலத்திற்கு மகிழ்ச்சியோ அல்லது பெருமையோ இருக்க முடியாது. அதற்காக நான் தொடங்குகிற இந்த இயக்கம் துவக்கத்தில் இது ஒரு குறிப்பிட்ட சாராரை எதிர்த்தது போல உங்களுக்கு தோன்றினாலும் கூட, இறுதியில் அது உலக மக்களுடைய நன்மைக்காக, உரிமைக்காக போராடப்பட்டது, துவக்கப்பட்டது. இதனுடைய அணுகுமுறை இருக்கிறத வன்முறையற்றது, ரகசியம் இல்லாதது, அதே நேரத்தில் தன்னலத்தை துறந்தது. பதவியோ மற்றதோ தான் போக வேண்டிய அவசியமில்லை. யார் பதவிக்கு போக வேண்டும் என்பதை நிர்ணயிக்கக்கூடிய இடத்திலே கூட இந்த இயக்கம் இருக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் பதவியில் நம்முடைய கருத்துகள் ஆள வேண்டுமே தவிர நாம் ஆள வேண்டும் என்பது முக்கியமல்ல. நம்முடைய கொள்கைகள் பொறுப்பிலே ஆட்சியிலே இருக்க வேண்டும். ஆட்சியிலே இருக்கிறவருடைய மனதிலே இருந்து சட்டமாக வேண்டும், திட்டமாக வேண்டும் என்று கருதினார்கள். அதற்கு எடுத்துக்காட்டு, சுயமரியாதை இயக்கம் தொடங்கிய காலத்தில் எல்லா கருத்துக்களையும் அவர்கள் எதிர்த்தார்கள். குடியரசு ஏடு அவருக்கு ஒரு பெரிய கருத்து போர்வாள், கொள்கை வீச்சு. அதன் மூலமாக பல நாடுகளிலே இந்த கொள்கை முதலிலே சேர்ந்தது. குடியரசு அதற்கு சரியான முகவனாக இருந்தது. பர்மா, இன்றைய மியான்மர், இலங்கை, மலேசிய நாடுகள், சிங்கப்பூர், இவைகளெல்லாம் பல நாடுகள் இருந்தன. எனவே தந்தை பெரியாருடைய இலக்கு என்பது வெறும் Tamilnadu மட்டுமல்ல, வெறும் இந்திய திருநாடு மட்டுமல்ல, அவருடைய இயக்கத்தினுடைய தாக்கம் வீச்சு என்பதை விட இந்த இயக்கத்தினுடைய பரப்பளவு, இது எங்கே பரவ வேண்டும் என்று நினைத்ததனுடைய அளவு என்றால் மானிட எல்லை. மனிதகுலம் பேதமற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும், சுதந்திரமாக சிந்திக்க பழக வேண்டும். இதை தந்தை பெரியார் முன்னால் வைத்தார். எந்த காரணத்தை முன்னிட்டும் இந்த பேதங்கள் நியாயப்படுத்தப்படக்கூடாது, பாதுகாக்கப்படக்கூடாது, அவைகள் அழிய வேண்டும். பிறவி பேதம் என்பதை முதலிலே வைத்தார்கள். பிறவி பேதம் என்பது ஜாதி தீண்டாமை ஒழிப்பு மட்டுமல்ல. பிறவி பேதம் என்பது ஆண் உயர்ந்தவர் பெண் தாழ்ந்தவர் என்ற மனப்பான்மை, ஆண் ஆதிக்கம், இது அத்தனையும் இது மிக முக்கியமானது. இந்த நாட்டை பொறுத்தவரையில் வருணபேதம் என்பதுதான் ஆழமானது. வருணபேதம்தான் வர்க்க பேதத்தையும் உருவாக்குகிறது என்பதுதான் மனிதியினுடைய தத்துவமாகும். ஆகவே அவைகளையெல்லாம் ஆழமாக ஒரு சமூக விஞ்ஞானி போல தந்தை பெரியார் ஆழமாக அடையாளம் கண்டார். அடையாளம் கண்டு மக்களிடையே பரப்புரை செய்தார், எழுதினார், பரப்பினார், பேசினார். ஒரு பெரிய எதிர்ப்பு வந்தது. அதனால்தான் கலைஞர் அவர்கள் அழகாக சொன்னார், பாராட்டி போற்றி வந்த பழமைலோகம் ஈரோட்டு பூகம்பத்தால் இடிது பார் என்றார். இந்த ஈரோட்டு பூகம்பம் என்பது ஒன்று குடியரசு, இன்னொன்று அதை தழுவிய இயக்கம், அந்த பிரச்சாரர்கள். ஆகவே எல்லோருக்கும் ஒரு பெரிய கலவரத்தை உண்டாக்கிற்று. தன்னுடைய பணி புகழுக்குரியதல்ல, புகழ் வேட்டை அல்ல. தன்னுடைய பணி என்பது மனித சமுதாயத்திற்கு தேவையான ஒன்று. ஆகவே நான் வெற்றி பெறுகிறேனா தோல்வி பெறுகிறேனா என்பது முக்கியமல்ல, இது செய்யப்பட வேண்டுமா இல்லையா என்பதுதான் என்னுடைய அளவுகோல் என்று தன்னுடைய திட்டவட்டமான இலக்கை நிர்ணயித்துக் கொண்டு இறங்கினார். நெருப்பாற்றில் நீந்தினார். எதிர்ப்பு ஏளனங்கள் இது அத்தனையிலையும் அவர்கள் புறந்தள்ளி எதிர்கொண்டார். மிக முக்கியமாக அவர் சந்தித்த அளவுக்கு உலகத்தில் எந்த தலைவரும் பெரிய அவமானத்தையும் எதிர்ப்பையும் சந்திருக்க முடியாது. செருப்புகள் மாலையாக போட்ட நேரத்திலே கூட, தோரணங்களாக கட்டப்பட்ட நேரத்திலே கூட அதை வரவேற்று பேசிய மனப்பக்குவம் உள்ளவர். செருப்பு விழுந்த செருப்பையெல்லாம் இன்னொரு செருப்பையும் பாதுகாத்தவர். அப்படிப்பட்ட ஒரு பெரிய பக்குவம் உள்ளவர். தன்மானத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம், பொது பிரச்சனை என்று வரும்போது இனமானம், மனித குலத்தினுடைய மானம் மிக முக்கியம் என்று பரந்த விரிந்த செயலை செய்தார். ஆனால் துவக்க புள்ளி தன்மானத்திலிருந்து தான் தொடங்குகிறது என்பதை வலியுறுத்திய காரணத்தால் தான் இந்த நாட்டில் உள்ள பேதத்தை சமுதாயத்தில் எடுத்து காட்டினார்.
பிறக்கும் போதே ஒருவன் பிராமணன், இன்னொருவன் சூத்திரன், இன்னொருவன் பஞ்சமன், ஒருவன் பார்ப்பான், இன்னொருவன் பறையன் என்றெல்லாம் தொடாதே, நெருங்காதே, பார்க்காதே என்ற பேதம் உலகில் எந்த நாட்டு மனித குலத்தில் இருக்கிறது? இன்னும் கேட்டால் மனிதனை மிருகத்தை விட கேவலமாக ஆக்கிய ஒரு அமைப்பு தான் வருணாசிரம தர்ம அமைப்பு. மனு தர்மமும் கடவுளும் சாஸ்திரங்களும் பண்டிகைகளும் அவைகளை பாதுகாக்கின்றன. எனவே ஜாதி ஒழிப்பு என்று வருகிற ஒரு சமூக விஞ்ஞானிக்கு கிருமிகளை அழிப்பதைப் போல அது எங்கிருந்து உற்பத்தி ஆனாலும் அந்த மூலத்தையே அழிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர் ஆனால்தான் இன்றைக்கு மத விரோதியாக சித்தரிக்கப்படுகிறார். அப்படி வந்ததனால்தான் கடவுள் விரோதியாக சித்தரிக்கப்படுகிறார். ஆனால் அவர் கவலைப்படவில்லை. என்னை பற்றி எவ்வளவு வேண்டுமானாலும் நீ சொல்லிக் கொண்டு போ, என்னுடைய இலக்கு தீ நோக்கி நான் என்னுடைய பயணம், ஈரோட்டு பயணம் புயல் போல் கிளம்பி அது அழுத்தம் கொண்டதோடு வெற்றியை அடையும் என்று அவர்கள் நிறுவி காட்டினார். அதனுடைய விளைவுதான் 100 ஆண்டு காலத்தில் ஒரு அற்புதமான பார்ப்பனல்லாதார் உணர்வு என்பது உண்டாகி உத்தியோகத்தில் முதலில் அந்த கேள்வி பிறந்தது. அதுதான் திராவிடர் இயக்கம் நீதி கட்சியாக வந்தது. அதற்கு பிறகு அதே திராவிட இயக்கத்துக்கு அவர் தலைமை தாங்க வேண்டிய அளவிற்கு அவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்தது. எந்த அரசியல் இயக்கத்தை ஒட்டி அவர்கள் வெளியேற வேண்டும் என்று நினைத்தார்களோ அந்த அரசியல் அவரை அழைத்தது. அவரை அழைத்து தலைமை தாங்க சொன்னது. தலைமை தாங்கும் போது அவர் அந்த வீடு எவ்வளவு ஓட்டையாக இருக்கிறது, எவ்வளவு பொக்கை பொறையாக இருக்கிறது என்பதை பற்றி கவலைப்படாமல் அதை சீர்திருத்துவதற்காகத்தான் பார்ப்பனல்லாதார் இயக்கம் என்று எதிர்மறை பெயர் வைக்காதீர்கள், அதற்கு திராவிடர் அமைப்பு என்று நாகரிகத்திலும் பண்பாட்டிலும் உடையவர்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்று அந்த பண்பாட்டை அடிப்படையாக கொண்டு பண்பாட்டு பாதுகாப்பையும் பகுத்தறிவையும் முன்னிலைப்படுத்தி ஒரு விசித்திரமான விந்தையான ஒரு இயக்கத்தை அவர்கள் அமைத்தார்கள். அதனுடைய விளைவுதான் 1940க்கு பிறகு ஒரு பெரிய திருப்பம் ஏற்பட்டது. அந்த திருப்பம் 44 நீதி கட்சி என்று அழைக்கப்பட்ட தென்னிந்திய நல உரிமை சங்கம் ஏறத்தாழ ஒரு 1920லிருந்து 37 வரை 17 ஆண்டுகள் ஆண்ட ஒரு ஆட்சி, ஒரு கட்சி படுதோல்வியை சந்தித்த நேரத்தில் அதை குழி தோண்டி புதைத்து விட்டோம் என்ற ஆரியம் சத்தியமூர்த்திகள் அன்றைய காங்கிரஸ் கட்சியினர் போன்றவர்களெல்லாம் சொன்ன நேரத்திலே எல்லாம் சவால் விடுவதைப் போல மீண்டும் அந்த ஆட்சி அமையக்கூடிய அளவிற்கு வரக்கூடியது பின் சரித்திரம். அதற்கு முன்னாலே மக்களை தயாரித்தார்கள். திராவிடர் கழகம் சுயமரியாதை இயக்கம் என்பது தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பும் சுயமரியாதை இயக்கம் என்று சொல்லக்கூடிய சமூக வேகத்துடைய வேகமும் இந்த இரண்டு வந்தது. சுயமரியாதை இயக்கம் ஒரு என்ஜின், அரசியல் என்று சொல்லக்கூடிய கம்பார்ட்மெண்ட் இருக்கிறது நீதி கட்சி. அதுக்கப்புறம் பார்த்தீர்களேனா முழுக்க முழுக்க அவர் சொன்ன உதாரணத்தில் முழுக்க அது திராவிடர் இயக்கமாக வந்திருக்கிறது. இடையில் பார்த்தீர்களேயானால் தண்டவாளத்திலே எவ்வளவு பழுதடையலாம் என்றெல்லாம் நினைத்தாலும் அது தவறாமல் மிக குறிக்கோளாக கொண்டு பல்வேறு மாற்றங்களை அடைந்து எந்த ஆட்சியை அவர்கள் ஒழித்து விட்டோம் என்று சொன்னார்களோ அதற்கு அடித்தளமான அத்தனை செய்திகளையும் மக்களுக்கு பக்குவப்படுத்தினார்கள். அதனுடைய விளைவுதான் 40இல் அவர்கள் பொறுப்பேற்ற பிற்பாடு, 44இல் தந்தை பெரியார் அவர்கள் திராவிடர் கழகமாக மாற்றிய பிற்பாடு, 1933இலே பேரறிஞர் அண்ணா, அதே போல அதற்கு முன்னாலே பட்டுக்கோட்டை அஞ்சானஞ்சன் அழகிரி போன்றவர்கள், பொன்னம்பலம் போன்றவர்கள், இன்னும் ஏராளமான தொண்டர்கள், பிரச்சாரர்கள் அத்தனை வந்தார்கள். ஒரு இயக்கம் வெற்றி பெற வேண்டுமானால் உத்தமமான தலைமை, உறுதியான கொள்கை, உண்மை மிக்க தொண்டர்கள், யோக்கியமான பிரச்சாரர்கள், இவர்கள் அத்தனையும் இருக்க வேண்டும் என்ற ஒரு இலக்கண அமைப்பிலே சிறப்பாக இந்த வாய்ப்புகளை செய்ததுடைய விளைவாகத்தான் அவர்கள் எவ்வளவு எதிர்ப்பையும் தாண்டி வெற்றி பெற்றார்கள். ஒரு பக்கம் மொழி திணிப்பு என்ற பெயராலே ஹிந்தி திணிப்பு வந்தது, ஒரு ஆரிய பண்பாட்டு படையெடுப்பு என்பதை புரிந்து கொண்டு அந்த களத்தையும் நின்றார்கள். மற்ற நாடுகளிலே எல்லாம் இந்த மாதிரி இயக்கங்கள் வெறும் சமய சீர்திருத்தங்களாக இருக்கின்றன அல்லது சமூக சீர்திருத்தங்களாக இருக்கின்றன. பெரியார் சொன்னார், நான் ஒரு சீர்திருத்தவாதி அல்ல, நான் ஒரு அழிவுக்காரன், நான் அடிப்படையை மாற்றக்கூடியவன், புதர்களை எல்லாம் வெட்டி எறிந்து பூங்காக்களை உருவாக்குகிறேன். எனவே புதர்களை வெட்டி எறியும் போது எனக்கு பெயர் அழிவுக்கு வேலைக்காரன், பூங்காக்களை உண்டாக்கும் போது அதனுடைய விளைவு சிறப்பு ஆக்கபூர்வமான விளைவுகள் வருவதற்கு முன்னோட்டம். எனவே எங்களுடைய பணி என்பது எப்போதுமே முன்னோட்ட பணிதான் என்று புதிய தத்துவார்த்தத்தை அழகாக இளைஞர்களுக்கு சொன்னார். இளைஞர்கள் ஈர்க்கப்பட்டார்கள். 1937 அண்ணா போன்றவர்கள், அதற்கு பிறகு அது குடியரசு என்பதிலே ஒரு குருகுலம் போன்று பலரை தயாரித்து, மாணவர்களை தயாரித்து, இளைஞர்களை தயாரித்து மகளிர் அணியிலே இருக்கக்கூடிய உணர்வுகளை வந்தார்கள். செங்கற்பட்டு மாநாடு என்பது இருக்கிறதே, அதிலேதான் பெண்ணுக்கு சம உரிமை, அதிலேதான் ஜாதி ஒழிப்புக்கான அடையாளத்தை நிலைநிறுத்தியது. இப்படி பல வகையிலே நண்பர்களே, அந்த செங்கற்பட்டு மாநாட்டினுடைய தாக்கம் அரசுகளையே விட்டு வைக்கவில்லை. பெண்களுக்கு படிப்புரிமை, சொத்துரிமை, எல்லா உரிமைகளும் வந்தது. அதற்கு அடுத்து விருதுநகரிலே மூன்றாவது மாநாடு. அந்த விருதுநகர் மாநாட்டிலே காவல்துறையிலே கூட பெண்கள் தான் பணியாற்ற வேண்டும், இராணுவத்திலே பணியாற்ற வேண்டும் என்று சொல்கிறார். இப்படியெல்லாம் வந்திருக்கக்கூடிய அந்த கொள்கையுடைய வீச்சு தான் பிறகு அண்ணாவுடைய ஆட்சியாக வந்து மலர்ந்தது. அண்ணாவுடைய ஆட்சியாக மலர்ந்தபோது முப்பெரும் சாதனைகளை Tamilnadu க்கு பெயர் தனித்தமிழ்நாடு என்ற அளவிலே இருக்கும்போது சென்னை ராஜ்யத்தை Tamilnadu என்று ஆக்கினார்கள். அடையாளம் Tamilnadu என்று உலகம் அறிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு. அதை அடுத்து ஆட்சிக்கு வந்தவன் சுயமரியாதை திருமணத்துக்கு சட்ட வடிவம். அதுபோலவே அண்ணா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் மிகப்பெரிய அளவிற்கு வாய்ப்புகள், மிகப்பெரிய மூன்றாவது இருமொழி கொள்கை, இதை விரிவாக்கினார் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள். தன்னை மானமிகு சுயமரியாதைக்காரன் என்று சொல்லி அவருடைய காலத்தில், அவருடைய ஆட்சி காலத்தில் தான் கருவறைக்குள்ளே இருந்து கொண்ட ஜாதியை வெளியாக்க வேண்டும் என்று தந்தை பெரியார் தன்னுடைய இறுதி போராட்டத்தை நடத்திய நேரத்தில் அதற்கு வலிமையும் பொலிவையும் தந்து சட்ட ரீதியாகவே ஏற்பாடுகள் செய்து உச்சநீதிமன்றத்தில் வெற்றியை பெற்று அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற காலத்திலே தான் மறைந்தார்கள். பெரியாருக்கு அரசு மரியாதை கொடுக்க முடிந்ததே தவிர நெஞ்சில் தைத்த முள்ளை எடுக்க முடியவில்லையே என்று சொன்னார்கள். சுயமரியாதை இயக்கத்தினுடைய நீண்ட வரலாற்றில் சில அம்சங்களைத்தான் இப்போது நேரத்தின் நெருக்கடியிலே குறிப்பிட முடியும். அதிலே ஆட்சி, அதற்கு பிறகு இன்றைய சிறப்பான வியக்கத்தக்க அளவிற்கு சாதனைகளை பெறக்கூடிய நம்முடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி ஏற்பட்டது. இந்த ஆட்சி நிற்குமா நிலைக்குமா என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் உலகமே இன்றைக்கு திரும்பி பார்ப்பது மட்டுமல்ல, வியக்கக்கூடிய அளவிற்கு பாராட்டக்கூடிய அளவிற்கு அவருடைய ஆட்சியை தொடங்கினார். தொடங்கும் போதே பெரியார் நெஞ்சில் உள்ள தைத்த முல்லை முன்னாலே இருந்த முதல்வர் கலைஞர் அவர்கள் செய்யவில்லையே என்று வருத்தப்பட்டதை நீக்கக்கூடிய அளவிற்கு இந்த ஆட்சி ஒரு தொடர் ஆட்சியாக இருக்கும் என்று சொல்லி ஆக்கிறார்கள். கல்வியிலே முன்னுரிமை, உத்தியோகத்திலே பாதுகாப்புரிமை, சமூக நீதியிலே ஒரு தனித்தன்மை, இப்படி ஆளும் சாதனைகளுக்கு மேல் சாதனை செய்தது மட்டுமல்ல, பெரியார் உலகமயம், உலகம் பெரியார் மயம் என்று ஆக்கி கொண்டிருக்கிற அந்த காலகட்டத்திலே மிக தெளிவாக ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகமாக இருந்தாலும் அங்கே போய் தந்தை பெரியாருடைய உருவப்படத்தை திறந்து வைத்தது மட்டுமல்லாமல் பெரியாரின் தத்துவங்கள் என்றைக்கும் காலத்தை தாண்டி நிற்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பதை வலியுறுத்தி கொண்டிருக்கிறார். இதன் காரணமாகவே மனுவாதிகள் எப்படியாவது இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் சொல்லுகிறார்கள். ஆனால் அவர் அணிந்திருக்கிற சுயமரியாதை கொள்கை என்ற அந்த தத்துவம் இருக்கிறதே, அவைகளெல்லாம் ஒன்றுமில்லாமல் இற்றுப்போக செய்யக்கூடியதாக இருக்கும். சுயமரியாதையும் பட்டாளம் இருக்கிறது, அது கட்சி இல்லை ஜாதி இல்லை என்ற அளவிற்கு இருக்கிறது. கண்ணுக்கு தெரிந்தவர்களை விட கண்ணுக்கு தெரியாத உறுப்பினர்கள் ஆதரவாளர்கள் ஏராளம் இருக்கிறார்கள். ஆகவே வெறும் கூலிப்படைகளாலோ அல்லது கொள்கையற்றவர்களாலோ அல்லது வேறு வேறு வேடதாரிகளாலோ நிச்சயமாக இதை செய்துவிட முடியாது. காரணம் கொள்கை பலம். அந்த கொள்கை பலம் என்ற இரும்பு கோட்டையாக இன்றைக்கு ஆட்சி இருக்கிறது. ஒரு சுயமரியாதை தத்துவம் உள்ள ஒரு ஆட்சிக்கு இலக்கணம் வேண்டுமானால் அதுதான் இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியாகும். அனைவருக்கும் அனைத்தும் என்ற சமூக நீதிக்கு உச்சக்கொடி. ஆனால்தான் பெரியாருடைய பிறந்த நாள் சமூக நீதி நாள், ஆனால்தான் டாக்டர் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாள் சமத்துவ நாள் என்று சுயமரியாதை இயக்கம் தன்னுடைய சிறகை விரித்து விரித்து கொண்டிருக்கிறது. எனவேதான் அது எல்லையற்று பரவி கொண்டிருக்கிறது, உலகத்தை ஆட்கொண்டிருக்கிறது. உலகம் முழுவதும் அதுதான். 21ஆம் நூற்றாண்டு பெரியார் நூற்றாண்டு, சுயமரியாதை நூற்றாண்டு. சுயமரியாதை என்பது அனைவருக்கும் உரியது, எல்லோருக்கும் உரியது, எல்லோருக்கும் தேவைப்படுவது. ஆகவேதான் சுயமரியாதை இயக்கம் என்பது இருக்கிறதே ஒரு அடித்தளம், அது சுவாச காற்று. பிராணவாயு என்பது இருக்கிறதே அது இந்த நாட்டுக்காரருக்கு என்று பிரிக்க முடியுமா? மனித குலத்துக்கு தேவை. அதுபோலவே சுயமரியாதை என்பது மனித குலத்தை வாழ வைப்பது, மனித குலத்தை மானத்தோடு இருப்பது. அப்படிப்பட்ட சுயமரியாதை இயக்கம் ஒவ்வொரு முறையும் பல்வேறு உருவங்கள் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நாட்டுக்கும் பரவும் போது அந்தந்த நாட்டினுடைய பிணிகளை போக்குவது என்ற அளவிலே வருகிறார்கள். இந்த இயக்கத்துக்கு எதிராக பல இயக்கங்கள் இதே ஆண்டுகளில் தொடங்கப்பட்டிருப்பதிலே ஒன்றுதான் RSS. அப்படிப்பட்ட அந்த RSS என்பது நோய், அதற்கு மாற்று கண்டுபிடிப்பட்ட இயக்கம்தான், மருத்துவ மருந்து தான் சுயமரியாதை இயக்கம். ஆகவேதான் சுயமரியாதை இயக்கம் நோய் இருக்கும்போது மருந்து தேவைப்படுகிறது, மருந்தால் மட்டும், அதுக்கு கோவிட் ஒன்றே உதாரணமாகும். ஆகவேதான் படரும் ஜாதி மருந்து வேதங்கள் இல்லாத ஒரு பெரிய நிலை. எனவேதான் வேதமில்லா ஒரு புதிய உலகு அமைகிறது, அதற்கு சுயமரியாதை உலகு என்று பெயர் வைப்போம் என்று சொன்னார்கள். அதை செய்வதற்கு ஆட்சி களத்தை அமைத்து சிறப்பாக அந்தும் அந்த தளம் இருக்கிறது. பிரச்சார களம் ஒன்று, அதே போல செயல்முறை களம் ஒன்று. இது சமூகம், அது அரசியல் என்ற இரண்டும் இன்றைக்கு இரட்டை குழல் துப்பாக்கிகளாக நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் சுயமரியாதை இயக்கத்துடைய வெற்றியின் ரகசியம். புரிந்து கொள்ளுங்கள்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.